ஐயோ சத்தம் போடாதீங்க. ஐயோ
ஆ, இப்ப எப்படி இருக்குது?
ஓய் கிரிச்சல் இருக்குது.
இப்ப எப்படி இருக்குது? நான் வாங்கும்போது சிரிச்சேன், நான் அடி வாங்கும்போது சிரிப்பியாடாங்க.
சிரிக்க மாட்டேன்
சரி,
ஏய்,
பாபி. ஏங்க
நான் வந்திருக்கும் பொழுது எங்கே என் மந்திரி காணாமல் போய்விட்டான்.
மந்திரி?
சீக்கிரம் சென்று போய் கூட்டிட்டு வா.
சரி அண்ணா அண்ணா ராஜா கூப்பிடுறாரு. ராஜா ராஜா கூப்பிடுறாரு.
என்ன மயிருங்க?
ஹலோ, என்ன மாதிரி கூப்பிடுறீங்க?
யாரா பாவினி? எங்க வா.
ஐயோ அண்ணா இவ்வளவு தூரமா? தம்பி நீ முடிஞ்ச அளவுக்கு அந்த பக்கம் உட்காந்துக்கோ. நான் என்ன மாதிரி இருக்குன்னு கேட்டா அடிக்கிற அப்படின்னா நீங்க தானே கேட்டீங்க.
ஏன் அப்படி கேட்ட? அட சண்டால, என்ன மயிறு கூப்பிடான்னு உங்கள்கிட்ட தான் நான் சொன்னேன்.
ஓ ஏன்ட்டு கேட்டீங்களா?
அங்க போய் சொன்ன கோபம் வராதா?
அப்படியே கேட்டா அடிச்சுட்டாருண்ணா.
நான் சொல்ற மாதிரி போய் சொல்லு.
எப்படி?
உன் மந்திரி முக்கியமான வேலையில் இருக்கிறான்.
ஆ சரி, என்ன வேலை?
என்ன வேலை அப்படி கேளு.
ஆ ஆ புட்டிக்கு ஓய் அடியும் நுனியும்.
பனைமரத்தை வேரோட பிடுங்கி அடியை நுனியும் கிள்ளிட்டு அடியை நுனியும் ஆ கிள்ளிட்டு நடு பனைமரத்துல பல்லு விளக்குறான், வரது டைம்னு சொல்லி.
சரி ரைட். ராஜா, உங்க மந்திரிக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குதுங்க.
ம்
என்ன வேலைன்னா பனைமரத்தை வேரோட புடுங்கி வேரோட புடுங்கிங்க, அடியும் நுனியும் கிள்ளி எரிஞ்சிட்டு நடு பனைமரத்துல பல்லு வளர்க்குறாருங்க.
என்ன? ம் எரிந்துட்டு
அதனால வரத்துக்கு டைம் இல்லைங்க.
பலசாலி மந்திரி, என்னை போல் பலசாலி, வீரம் தீரம் புத்தபலம்
ஆமா ஆ ஆமாங்க. எதுல? புஜபலம் புஜபலம். ஐயோ புஜபலம் புஜபலம்.
எதெல்லாம் கேட்டுக்குது. ம் எப்படி பராக்கிரமம் கொண்டவன்.
ஆ வீரம் தீரம் புஜபலம். ஆ ஆ விளக்கிட்டு இருக்கிறாருங்க.
நடுமண மரத்தையே புடுங்கி நடுமர மரத்திலேயே பல்லு விளக்கிட்டு இருக்கிறான்.
ஆமா சரிங்க.
சீக்கிரம் விளக்கிட்டு வர சொல்லு.
நான் பல்லு விளக்கிட்டு சீக்கிரமா வரதான்
ஓ ஏடா, பனைமரத்தை பிடுங்கி பல்லு விளக்கு கை கால் கழுவ வேணாமா?
கழுவணும்.
கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிறது தண்ணி வந்து வடக வாணியாதில் தண்ணி வந்து தெக்க கோணியாத்துல ஒரு காலில் தேக்கிட்டு காவேரி ஆத்துல கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி கழுவிட்டு மேட்டூர் அணைக்கு நடந்து போயிட்டு வரதுக்கு டைம்னு சொல்லி போ.
இது என்ன பாட்டு? ஆ
அரைஞ்சனா செவினி திரும்பி போயிருந்தாயே பாட்ட போடுற.
பா சொன்ன பாட்டு பாட்டு மாதிரி தானே இருக்குது.
கிழக்கு மழை பெஞ்சு மேய்க்கிறது தண்ணி வந்து வடக வாணியாத்துல தண்ணி வந்து தெக்க கோணியாத்துல ஒரு காலில் தேக்கிட்டு காவிரி ஆத்துல கை கால் மட்டும் கழுவிட்டு மூஞ்சி கழுவிட்டு மேட்டூர் அணைக்கு நடந்து போயிட்டு வரதுக்கு டைம் இல்ல.
ரைட், எப்படி சொல்றேன்னு மட்டும் பாருங்க. ராஜா சொன்னாருங்க, ஏன்டா பனைமரத்திலே. ஐயோ அவரு என்ன சொன்னாருங்க? அண்ணே என்ன இல்ல அண்ணன்.
ம்
ஏங்க பனைமரத்திலே பல்லு விளக்குனா வாய் கொப்பளிக்க ஒண்ணும் இல்லைங்க.
ஆ ஆமா.
அதனால கிழக்க மழை வெஞ்சி மேக்கரும் தண்ணி வந்து வடக்க வாணியா தண்ணிய.
ஆ ஆ ம்
ஆ அதாங்க இது எதுல விட்ட?
ம் எதல
ஆ, கிழக்க மழை வச்சு மேற்கரும் தண்ணி வந்து வடக்க வாணிய தண்ணிய தெக்க கேனையாத்துல ஒரு கால்ல தேக்கி,
டேய் டேய்
கோணையாத்துல ஒரு கால்ல தேக்கிங்க.
ஆ அப்படியா?
அதுல கை கால்லாம் கழுவிட்டாருங்க. மூஞ்சி கழுவுறதுக்கு மட்டும் தண்ணி பத்தல.
பத்தல.
அதனால மேட்டூர் அணைக்கு பொடி நடையா நடந்து போறாருங்க.
சீக்கிரம் கழுவிட்டு வர சொல்.
அப்படியே ஆகட்டுங்க. வரலாமா?
ஏன்னா படமரத்துல பல்லு விளக்கி மேட்டூருக்கு போய் மூஞ்சில சாப்பிட வேணாமா?
சாப்பிடணும்.
கொட்டக்காட்டுல போய் வாழையை எடுத்துட்டு வந்து கொட்டக்காடு தாண்டி தாண்டி வாழை தோப்பு இருக்குதே.
கொட்டைக்காட்டுல ஏதுன வாழையெல்லாம் தாண்டி
சரி, வாழை எடுத்து இலையை திருப்பி போட்டு இலை மேல நான் உட்காந்து கோழி அடிச்சு குழம்பு வச்சு பொண்ணு போட்டு சோறாக்கி கறி நல்ல சோறாக்கி அதை எடுத்து நாய்க்கு வச்சுட்டு மூணு நாள் கம்மி சொத்த பக்கத்துல கடன் வாங்கி கரைச்சி குடிக்கிறேன். வரது டைம்னு சொல்லு.
இது நான் போய் தப்பு தப்பா சொல்லுவேன், அந்த நாய் அடிப்பான வாங்கி கொடுக்குறா. ஏங்க அதாங்க பனை மரத்திலேயே பல்லு விளக்கி மேட்டூர் அணையிலேயே மூஞ்சி வலிச்சான்.
ஆ ம்
ஒரு ஒரு மனுஷனுக்கு பசிக்காதுங்க, மூஞ்சி கொப்பளிச்சான் பசிக்கும் தானேங்க.
ஆமா, மூஞ்ச மூஞ்ச கொப்பளிக்கணுமா வாய் கொப்பளிக்கணுமா?
அதனால வாய் கொப்பளிக்கிறேங்க. அடிக்கடி வாய் வாய்.
ஆ
நான் அதாங்க பசி பசி எடுக்கும் இல்லைங்க,
உசாயத்தை பார்த்துட்டு மறந்து போச்சு.
எடுக்கும் இல்லைங்க.
ஆமா
அதனாலங்க கொட்டைக்காடு தாண்டி வாழைத்தோப்பு, வாழைத்தோப்புல போய் வாழையில எடுத்துட்டு வந்து இலை திருப்பி அது மேல அவரு உட்காந்து நாட்டு கோழி அடிச்சு குழம்பு வச்சுங்க, பொன்னி அரிசி போட்டு சோறாக்கி அதெல்லாம் எடுத்து ஒரு நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து
சரி. ம் ஆ ஆக்கி ஏண்டா நாய்க்கு நீ ஏன்டா கை கட்டுங்க? நாய் ஏண்டா?
நாய் நாய் அந்தாண்டு இருக்குதுங்க.
ஆ
பொட்டிக்காரன் மட்டும் கம்முன்னு இருக்கு சொல்லுங்க, வாய் துடிக்குதுங்க, ரத்தமா போயிருச்சுங்க, அதனால பேச முடியல.
ரத்தம் ரத்தம்.
ஆமாங்க, அதெல்லாம் எடுத்து ஒரு நாய்க்கு வச்சுட்டு பக்கத்து வீட்டுல மூணு நாள் கம்மங்கூழ் வாங்கி கராச்சி குடிக்கிறாருங்க.
ஆ ஏன் சுட சுட சோறு ஆக்கி வச்சுட்டு ஏன் பழைய சோறு திங்கணும்?
அது சுட சுட சோறு ஆக்கிட்டு ஏன்னா பழைய சோறு திங்கிறேன்.
சுடு சோறு தின்னா சொல்லி சூடு பிடிச்சிக்கணும்.
ரைட்டு. ஏங்க சுடு சோறு சாப்பிட்டா நுனியில சூடு பிடிச்சிக்குமா?
அப்படியா?
ஆமா.
சரி, சாப்பிட்டு விட்டு அரசன் வந்திருக்கின்ற சொல்.
ஆ சரி, இப்படியே ஆகட்டுங்க.
ம்
டேய், சாப்பிட்டு சீக்கிரமா வாங்க.
சாப்பிட்டு வரலான்னு தான் இருந்தேன்.
சரி சரி.
சாப்பிடணும் கொஞ்சம் மதிமயமா இருந்ததா சரி நேரம் படுத்திருந்து போகலாம் சொல்லி ஒரு சாக்கு போ அப்படி போட்டு படுத்திருந்தேன்.
ஆ ஆ நாத்தம் அடிக்குமே. சாக்கு பையி, சாக்கு பையி.
சாக்கு பைடா ஆ படுத்திருந்தேன்.
சரி. ஆ என்ன நினைப்பு?
எனக்கு நினைப்படுத்துச்சு. எனக்கு ஒரு கூத்தியா சேலத்தில் இருக்கிறா.
ஓ, சேலத்துல. ஆ, உனக்கெல்லாம் இருக்குதா?
ஆமா, அவ பேர் ஆ உனக்காண்டா போறாம அப்ப உங்க அக்காவை நீயே கட்டிக்குவ.
உனக்கெல்லாம் இருக்குதானா?
அப்புறம் கூத்தியால பாக்குறதுக்கு போறான்.
ஆ எப்படி எப்படி?
எப்படி பஸ்ல கார்ல போனா லேட் ஆகும்.
ஆமா.
நான் சொல்றதை அப்படியே போய் சொல்லு.
சரி.
ஆ சைக்கிள் இருக்குல்ல, சைக்கிள் சைக்கிள் தூக்கி தோல் மேல செருப்பு தலைமையில வச்சு கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூக்குல சொல்லிட்டு வெத்தலை பாக்கு தோல் போட்டு சட்டை கட்டிட்டு வேட்டி மேல போட்டுக்கிட்டு சேலை சிந்தாமணி தாசி வெட்டுக்கு போட்டு நடையில நடந்து போயிட்டு வரதுக்கு டைம் இல்ல.
ஆ சைக்கிள் எப்படி எப்படி இவ்வளவு வேகமா சொன்னா என்னால எப்படின்னா மெதுவா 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 மெதுவா.
கூத்தியால பாக்குறதுக்கு மெதுவாவா சைக்கிளை தூக்கி செருப்பு எடுத்து
என்னை அடிச்சு கொன்னு செருப்புல அடிச்சு கொன்னு போடுங்க.
நீ தானே மெதுவா சொல்ல சொன்ன.
நீங்க எப்படி லெவலா சொல்லுங்க, நான் அப்படியே போய் வளரிடுறேன்
சைக்கிள் பஸ்ல கார்ல போன லேட் ஆகும்னு சொல்லிட்டு சைக்கிளை தூக்கி தோல் மேல வச்சு செருப்பு தலை மேல வச்சு கொடை எடுத்து காலில் மாட்டிக்கிட்டு சிகரெட் வாங்கி மூக்குல சொல்லிட்டு வெத்தலை பாக்கு ஜோல் போட்டு சட்டை போட்டு கட்டிட்டு வேட்டி மேல போட்டுக்கிட்டு சேலை சிந்தாமணி தாசி கட்டிட்டு போட்டு நடந்து போயிட்டு வரத்த டைம்ல
சொல்லிட்டு. ராஜா அவர் பாருங்க, அவருக்கு சாப்பிட்டதுமேங்க உண்ட மயக்கம் உங்க தொண்டனுக்குங்க.
ம் ஆ ஆ ஆமா.
அதனால சாக்கு பையில படுத்துட்டு இருந்தாருங்க.
ம் சரி.
படுத்த நேரத்துலங்க திடீர்னு அவருக்கு நினைப்படுத்துக்குச்சு, சேலத்துல அவருக்கு ஒரு கூத்தியா இருக்குதுங்க.
ஆ என்ன நினைப்பு அவருக்கு?
ஆமா, கூத்தியால பாக்குறதுக்கு பஸ்ல கார்ல லாரியில எல்லாம் போனா லேட் ஆகுங்க.
சரி இருக்கட்டும், சந்தோஷம். ஆ லேட் ஆகும்.
அதனால சைக்கிள் இருக்குல்லைங்க, சைக்கிள்
ம் ஆமா.
சைக்கிள் சைக்கிள் தோல் வச்சுட்டு
ஆ
சாப்பிட தாய்
கூத்தியா விட்டு நடந்து போயிட்டாருங்க.
அப்படியா?
ஆமாங்க.
போய் சந்தோஷமாக இருந்துட்டு சீக்கிரம் வர சொல். போ.
ஆ காலு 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 காலுங்க அந்த
போடா போடா. அட காலு
வேண்டாம். அண்ணா ராஜாமியா இப்ப கூத்தியா போய் பார்த்துட்டு வானா.
டேய் போன உடனே நாங்க ரெண்டு பேரும் கீழே படுத்துட்டு மேல காட்டுல போட்டுக்கிட்டோம்.
ஏன் என்னாச்சு? கீழே படுத்துட்டு மேல கட்டில போட்டீங்களா?
ஏன் சவரி நான் எப்படி எப்படி பாக்குறேன். ரெண்டு பேரும் கீழே படுத்து மேல காட்டுல போட்டுக்கிட்டோம்.
சரி.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கவும் அவ மூஞ்சி நான் பார்த்து, என் மூஞ்சி அவ பார்த்து, ஐயா மூஞ்சி அம்மா பார்த்து, அம்மா மூஞ்சி ஐயா பார்த்து, ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருந்த பாரு.
ஆ சரி.
ஆசை அதிகமாகி மோகம் முத்தி போய் சிரிக்கிற வா சிரிப்புலயே முகர ஜன்னி பிடிச்சிருக்குது வரமாட்டேன்.
போய் ஆ ரைட். ராஜா போன வேகத்துலங்க ரெண்டு பேருமே கீழே படுத்து மேல கட்டில போட்டு விட்டாங்க.
ஏன் பைத்தியமா?
உங்க கூத்தியாட்டியா போனாரு ஐயோ அப்படின்னு அவர் என்னை கேட்டாருங்க.
ஏண்டா என்ன பார்த்தா கம்மியா வாங்கு, அப்புறம் உனக்கு எல்லாம் போயிடும்.
ஆ சரிங்க.
ஆ ம் ஆமா.
அதாங்க கூத்தியால பாக்குறதுக்கு போனாரு இல்லைங்க. போனதுமே கீழே படுத்து மேல கட்டில போட்டு விட்டாங்க.
ஆ ஆ
பாத்ததுமே ரொம்ப நாள் கழிச்சு கால பாக்க காட்டியும் ஐயா மூஞ்சி அம்மா பாக்க, அம்மா மூஞ்சி ஐயா பாக்க ஆசை அதிகமா மோகம் முத்தி போயிங்க.
ம் ம் ம்
ரெண்டு பேத்துக்கும் மோகரம் தண்ணி பிடிச்சிக்கிச்சிங்க. அதனால வரதுக்கு முடியாதுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படி என்றால் அந்த ஜன்னி பிடித்திருக்கிற அப்படியே விடக்கூடாது.
சரி
கண்ணுக்கு வேதாள கலிகம் போட வேண்டும்.
சரிங்க.
சீக்கிரம் போய் இழுத்துட்டு வா.
வேதாளம் ஏங்க கண்ணுக்கு வேதாளம் கழிக்க மருந்து போடுறாராமா, அதனால கூப்பிடுறாரு.
ஆ ஏய் இப்படி எல்லாம் சொன்னா கேட்டுக்கிட்டு தான் இருப்பான்.
சரி சரி.
சும்மா வர சொல்லி தான் சொல்லுவான்.
ஆ
இது அவரு
போயிருமே.
சரி இல்லைன்னா அப்படி கட்டிக்க பாரு, தலை தலைக்கு அடிச்சுட்டு போ, ஐயோ ஐயோன்னு கத்திக்கிட்டு போ.
சரி சரி சரி.
ஏன்டான்னு கேட்பான்.
ஆ ஆ
இங்க இருந்து நான் போறதுக்குள்ள உங்க மந்திரி செத்தே போயிட்டான்னு சொல்லி.
கிட்ட போயிட்டு சொல்றதா ரைட்னா. ஐயோ ஏனா வேற எப்படி
ஏன்டா இப்படி போனா அவன் நம்புவானா? லவலவான்னு பதறிக்கிட்டு போனான். ஆ ஆமா.
பதறிக்கிட்டு ஒரு வேகத்தோட ஐயோ ஐயோ ராஜா, ஐயோ ராஜா,
ஏன் என்ன ஏன்டா ஏதோ பாம்பு
இல்லைங்க, உங்க மந்திரி உங்க மந்திரி செத்து போயிட்டாருங்க.
ம், என்ன என் மந்திரி இருந்து விட்டானா?
ஆமாங்க ஆமாங்க.
சண்டாளனே, சீக்கிரம் நாயர்களுக்கு போய் பணத்தை தூக்கிட்டு போ.
சண்டை போனாமா பணத்தை கேக்குறாருண்ணா.
இங்கிருந்து போறதுக்குள்ள அனாதை போனோம்னு ஆத்துல வச்சு சுட்டு விட்டான்னு சொல்லி,
ஏங்க அனாத பணம் ஆத்துல வச்சு சுட்டாங்க.
ம், அப்ப சாம்பல் அள்ளிக்கிட்டு வா.
சாம்பல் சாம்பல் கேக்குறாரு.
ம்,
அது மழை பெஞ்சு தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சு சொல்லி,
மழை பெஞ்சு தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சு.
அப்ப அருகம்புல் முளைத்திருக்கு, அதை எடுத்துட்டு வா.
அருகம்பில்லு
குதிரை கருத்து போட்டான்னு சொல்லி,
அப்ப ஜல்லி வேர் இருக்கு, அதை கொண்டு வா.
ஜல்லி வேர் கேக்குறாரு.
எல்லாம் பண்ணி நோண்டி பிடிச்சு சொல்லி,
அப்ப பண்ணை கொண்டு வா. நீங்களே
பன்னீர் கேக்குறாரு.
பண்ணிய கசா போட்டான்னு சொல்லி,
கசாபக்காரனை கொண்டு வா.
பேசிட்டு நம்ம டீ குடிச்சிட்டு வந்தாங்க.
ஏன்டா டேய்? வாய்.
பாப்பா பாப்பா பன்னீர் கசா போட்டாங்க.
அப்படியா? அப்ப கசாப்புக்காரனை கொண்டா.
ஆமா, நான் கசாப்புக்காரர் கேக்குறாரு.
அவன் கொழுப்பு கருத்தின்னு வவதால போய் தர்மா பெட்ல கிடக்குறான்னு சொல்லி.
அவன் கொழுப்பு கருத்து நாமக்கல் ஜிஎஸ்ல கிடக்குறாங்க.
ஏய், மந்திரி இருந்து எவ்வளவு நேரம் ஆகிறது?
போய் அரை மணி நேரம் ஆகுதுங்க.
இவ்வளவு நேரம் அங்க போறியே, யார்கிட்ட பேசுற?
ஆ, உங்க மந்திரி தாங்க. நான் சாமி சாமியா இருக்கணும். ஆளுக்கு ஒரு கும்பிடு, உங்க ஆளுக்கு ஒரு கும்பிடு வரிசையா.
ஏய், நான் ரெண்டு அடி வாங்கினதுக்கு பெஞ்சில் உட்காந்து சிரிச்சிய, இப்ப எத்தனை அடி பாத்தியா?
ஓய், சத்தியமா சிரிக்கவே மாட்டேன்.
ஏன் என்னடா பண்ணி விடுவான்?
அதானே.
ஏய், நீ செத்தாலும் சரியா போடா, பயப்படாத, தைரியமா போ.
ஓய், தைரியமா.